என்னடா இது, வீட்ல திடீர்னு ஆரஞ்சு மண்டி கணக்கா பூரா ஆரஞ்சு அடுக்கி வச்சிருக்காங்களேன்னு பார்த்தா இதெல்லாம் கேக் பண்றதுக்காமா. நம்ம வீட்ல ஜூஸரே இல்லனா கூட கையில கிடைக்கிறத வச்சு கொடஞ்சாவது சார தனியாவும் சக்கையை தனியாவும் புளிஞ்சு எடுத்துருவோம்ல. நான் கூட பிள்ளைங்க கேக்க தானே கேக்குறாங்க, 1 மணி நேரம் 2 மணி நேரம் செஞ்சு அவனுக்குள்ள வச்சோம்னா ரெடி ஆயிடும்னு நினைச்சேன். ஆனா இந்த ஃப்ரூட் கேக் வில்லங்கமா இருக்கிறத விட வேலைப்பாடுங்க வேற ஜாஸ்தியால இருக்குது. ஆக மொத்தத்துல இது ஒரு நாள் கூத்து மட்டும் கிடையாது. இருக்கிற பூரா ட்ரை நட்ஸையும் இந்த ஜூஸுக்குள்ள முக்கி அப்படியே ஃப்ரிட்ஜ்ல கண்டு காணாம விட்டுற வேண்டியதா 2-3 நாளைக்கு. நான்லாம் சும்மா பக்கத்துல ஏதாவது வச்சுட்டு ஐயோ எங்க இருக்கு எங்க இருக்குன்னு தொலாவுற கேஸ். என்கிட்ட போய் இந்த கேக்க 3 நாள் கழிச்சு விட்டதுல இருந்து திரும்ப செஞ்சு முடிக்கணும்னா என்னத்த பண்றது? மண்டைக்குள்ள இருக்கிற ரிமைண்டர் தானே அப்பப்ப மறந்து போயிடுது. போன்ல இருக்கிற ரிமைண்டர் தான் கோழி கூற மாதிரி டான் அலாரம் அடிச்சிருதே. அப்புறம் எதுக்கு நமக்கு கவலை? என்ன ஒண்ணு, இது ஒத்தாலா மாஞ்சு மாஞ்சு செய்யறதுக்கு பதிலா பக்கத்துல ஹெல்ப்புக்கு இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதான் என்ற வீட்டுக்காரையும் உள்ள ஜோதியில ஐக்கியமாக்கி விட்டுட்டேன். சட்டு புட்டுன்னு செய்யற மாதிரி அம்மா கேக் இருக்குது. ஆனா என்ற பிள்ளைங்க என்ன நினைச்சாங்களோ தெரியல, இந்த ஃப்ரூட் கேக் தான் வேணும்ட்டாங்க. இதுல இருக்கிற ப்ராசஸ்லாம் பார்த்தா தலை சுத்தியே உளுந்துற மாதிரி இருந்தாலும் இந்த கிரீம் லொட்டு லொசுக்குன்னு இந்த மேக்கப் போட்டு மேலாப்ல அப்புறம் வேலையெல்லாம் எதுவும் இல்லைன்னு நினைச்சா கொஞ்சம் மனசுக்கு திருப்தியா தான் இருக்குது. ஒரு வழியா இம்மா நேரமா கால் கடுக்க கை வலிக்க கலந்த பூராத்தையும் கேக் செய்யறதுக்குள்ள கொட்டி அலாக்கா அவனுக்குள்ள தள்ளி விட்டாச்சு. அப்பாடா, கடைசியா ஒரு 1 மணி நேரத்துல ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாட்டுக்கு வாசனை தான் நல்லா மூக்க தொலைக்குதுன்னு சொல்லி எடுத்தோம் கவுத்தோம் வெட்டி விட்டோம், ஜோலி முடிஞ்சுது. ஆற விட்டு வெட்டினாதான் கேக்கு கேக்கு மாதிரி இருக்கும். இருக்கிற அவசரத்தை கொண்டு போய் அதுகிட்ட காட்டணும்னா பொரியல் செஞ்சு வச்ச கணக்கா ஆகி போயிடும். செஞ்சதை சாப்பிட்டு பாப்போம்னு சொல்லி ஒரு வாய் கடிச்ச மாதிரி தான் இருந்தது. அம்மா பெரிய பீஸ் வயித்துக்குள்ள போனதே தெரியல.